தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்த 3 நாட்களுக்கு மழை நீடிக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டிருந்த குறைந்த தாழ்வு பகுதி தாழ்வு நிலையாக மாறி இலங்கை, கன்னியாகுமரி இடையே நீடித்து வருவதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் ரமணன் தெரிவித்துள்ளார். கடந்த 24 மணி நேரத்தில் நன்னிலம், மரக்காணம் ஆகிய இடங்களில் அதிகபட்சமாக 10 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட தென் கடலோர மாவட்ட மீனவர்கள் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது.
இலங்கை மற்றும் வட தமிழகத்தை ஒட்டியுள்ள வங்கக்கடல் பகுதியில் நிலவி வந்த அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வலு குறைந்து இன்று காலை 8:30 மணி அளவிலே தமிழகத்தை ஒட்டியுள்ள இலங்கை மற்றும் குமரி கடல் பகுதியில் ஒரு தாழ்வு நிலையாக நீடிக்கின்றது. இந்த தாழ்வு நிலை காரணமாக கடந்த 24 மணி நேரத்திலே தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அநேக இடங்களில் மழை பெய்துள்ளது. பதிவு செய்யப்பட்ட தரவின் அடிப்படையில் மிக அதிகமான மழை 10 சென்டிமீட்டர் நன்னிலம், மரக்காணம் மற்றும் வானமாதேவியில் பதிவாகியுள்ளது. வாரம் 24 மணி நேரத்தை பொறுத்தவரை தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அநேக இடங்களில் நாம் மழை எதிர்பார்க்கலாம். கனமழையை பொறுத்தவரை கடலோர மாவட்டங்கள் மற்றும் தெற்கு உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. சென்னை நகரை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் இருக்கும், விட்டு விட்டு மழை பெய்யும். மீனவர்களை பொறுத்தவரை தென் கடலோர மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர்.